வணக்கம் நண்பர்களே, ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங் சேலம் மாவட்டம் பேலூர் வட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நம்ம சொந்த பந்தங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், போன வாரம் சனிக்கிழமை ஒரு நாலஞ்சு வண்டி போட்டிருந்தேன். வீடியோவில் போடாமே ஒரு ஏழு எட்டு வண்டி கொடுத்துட்டேன். இன்றைக்கி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே காமிச்சு உங்கள்கிட்ட தெரிவித்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி சனிக்கிழமை போட்டிருக்கேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எல்லாம் படபடன்னு போவோம். ஒரு அஞ்சு வண்டி போட்டிருக்கிறேன் நம்மள. ஒரு மூணு எக்ஸலு, ரெண்டு ஸ்கூட்டி. டிவிஎஸ் ஜூபிட்டர் இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் தொண்ணூற்றி ஒன்று. வண்டி அப்படியே காமிக்கணும் பாருங்கள். ஷாப் வீடியோவாக போடுறேன், உங்களுக்கு பார்த்துங்க. சொல்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பாருங்கள் நண்பர்களே. மாடலு ரேட்லாம் கேட்டுக்குங்க. அதே போல் உங்களுக்கு தே தேவைப்பட்ட நியூஸ் மட்டும் கேளுங்க. எல்லாமே வீடியோவில் கேட்டுட்டு திருப்பி ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்லேருந்து என்கிட்ட கேட்காதீங்க தயவு செஞ்சு. செல்ஃபு போட்டேன், வண்டி அவ்வளோ ஸ்மூத்துனா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இண்டிகேட்டர் பக்காவாக இருக்கும், ஹாரன் பக்காவாக இருக்கும், ரைட் இண்டிகேட்ரு, ஹெட்லைட்டு, வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். டூம்லாம் பாருங்கள், புதுசு போட்டிருக்கேன், அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. ஆஃப் பண்ணிட்டேன் வண்டி. செல்ஃபு பாருங்கள், ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணிட்டேன். தெளிவாக இருக்கும். டயரு, பேக் டயர் எல்லாமே புது டயர் போட்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு டிவிஎஸ்ஸில் ஜூபிட்டரு ஜெட்எக்ஸு. உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. பீஸு நல்ல கலர், ப்ளூ கலரு. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. இதுக்கு கேட்க போகிற விலை முப்பத்தி எட்டு ரூபா நான் கேட்குறேன் நண்பர்களே. ஒரு சின்ன நெக்ஸ்ட் பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்த வண்டிக்கு போகலாம் வாங்க. இது பாருங்கள், வீகோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. போன டைமும் ஒரு வீகோ போட்டு அன்றைக்கே ஒரு மணி நேரத்தில் கொடுத்துட்டீங்க அப்படின்னீங்க. என் அன்பு சொந்தங்கள் உங்களுக்காக தான் இவ்வளோ வண்டி எடுத்து ஒன் வீக் விட்டு டெய்லியும் போடலை, எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி உங்களுக்கு நம்ம தெளிவாக கொடுக்கணுங்கிறதுனால தான் கேப் விட்டு விட்டு போகிறோம். சொந்த பந்தங்களை ஒரு ஏழை எளிய நடுத்தர நம்ம மக்களுக்காக உங்களுக்காக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், வண்டி செல்ஃபு போகிற நண்பர்களே, ஹாரனு செல்ஃபு போடுறாரு நண்பர்களே. நண்பர்களே பாருங்கள், செல்ஃபு போடுறேன், செல்ஃப் போட்டேன். அதே மாதிரி indicator, horn, headlight, dim, bright எல்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு தான். அதே மாதிரி இதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, Single owner. இதுவும் டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. டயரில் ரெண்டு டயருமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. மேனி எல்லாமே நல்லாயிருக்கும், இன்ஜின் சூப்பராக இருக்கும், தெளிவாக இருக்கும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு. இதுக்கு கேட்க போகிற விலை முப்பத்தி நாலு ரூபா கேட்குற நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினாறு வீகோ வண்டி திருப்பி ஒரு ரவுண்ட் காமிச்சிட்றேன். இப்போ எல்லாம் சொல்லிட்டேன், தெளிவாக கேட்டுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா என் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ கம்மி ரேட்டில் கிடைக்கிற வண்டி நம்ம வண்டி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு வண்டி தேவைனாலும் கமெண்டில் தெரிவிங்க, காமிக்கிறோம். வாங்க இந்த வண்டிக்கு போகலாம். நண்பர்களே, யமஹா ஆர்எக்ஸ் ஓட்டுற மாதிரி இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள்.
இண்டிகேட்டர் பாருங்கள், ஆஃப் பண்ணிடுறேன். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். டிஎன் எழுபத்தி சாரி இது முப்பத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸல் ஹெவி டியூட்டி தெளிவாக இருக்குது. இதுக்கு கேட்க போகிற விலை இருபத்தி ஒரு ரூபா கேட்குற நண்பர்களை நைஸ்வெல் பண்ணி பண்ணிக்கலாம் வாங்க. எல்லாம் தெளிவாக இருக்குது. அதே மாதிரி இது பாருங்கள், டிஎன் எழுபத்தி ஏழு நம்ம நம்ம ஊர் லோக்கல் வண்டி. வண்டி பாருங்கள், ஹெவி டியூட்டிலாம் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கேன். இண்டிகேட்ரு, ஹாரனு, லைட்டு, இதுவும் வண்டி அப்படி தான் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் மாதிரி இருக்கும். சீரும் வண்டி. லோக்கல் நம்பரு ஆஃப் பண்ணிட்டேன். பச்சை கலரு ஹெவி டியூட்டி பாருங்கள். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, Single owner, Vazhapadi TN எழுபத்தி ஏழு நம்ம ஊரில் ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டி கேட்க போகிற விலை பத்தொம்பது ரூபா கேட்குறேன். நைசூல் பண்ணி கொடுக்கலாம். ஒரு பதினெட்டு ரூபா ரேஞ்சு பண்ணிக்கலாம். வாங்க, நேரில் வாங்க, தெளிவாக கேட்டுங்க. மாடல் பதிமூணு, Single owner. பாருங்கள், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டு டயரும் புத்தம் புது டயர் போட்டு இன்னும் ஒரு கிலோமீட்டர் கூட ரன்னிங்கில் இல்லை நண்பர்களே. புது டயர் போட்டிருக்கேன். ரெண்டு டயரை காமிப்பா. புத்தம் புது டயர் போட்டிருக்கேன். ஆ செல்ஃப் போகிறேன் காமிப்பா. சாவி ஆன் பண்ணிட்டேன். செல்ஃபு போட்டாச்சு நண்பர்களே. வண்டி ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருக்கும். ஹெட்லைட்டு கிக் ஸ்டார்ட்டும் பண்ணுறான் பண்ணிவிட்டு ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆகிடும். பக்காவாக இருக்கும் வண்டி. ஒரே நிமிஷம். ம் டிம் லைட்டு, இந்த வெள்ளை லைட்டு, ஒயிட் லைட்டு, உங்களுக்கு இண்டிகேட்ரு எல்லாமே இருக்கும். ஆஃப் பண்ணிட்டேன். தெளிவாக நண்பர்களே. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, Single owner கண்டிஷனில் இருக்குது. ஜூ இது வந்து டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு நம்பர் பார்த்துங்க. Single owner, பச்சை கலரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதுக்கு நான் கேட்க போகிற விலை முப்பத்தி ஆறு ரூபாய் கேட்குறேன். நைசூல் பண்ணிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். வாங்க. இருபத்தி ரெண்டில் ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். இதுக்கும் இன்னமும் குறைச்சி தருவோம். நம்ம ச அன்பு சொந்தங்கள் உங்களுக்காக நம்ம செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் நம்ம இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக நம்மளை நம்பி வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு ரொம்ப தரக்குறவாகவும் நம்ம வந்து கேட்காதீங்க. நான் நான் கொடுக்குறதே ரொம்ப வந்து ரேட்டு கம்மியாக தரேன். அதுலேருந்து நான் உங்களுக்கு இன்னும் குறைச்சி தரேன். உங்களை நான் அனுப்பி வைக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட் இல்லாத கூட எவ்வளோ பேர்த்துக்கு வண்டி கொடுத்துருக்குறேன். அது மாதிரி நல்லபடியாக வாங்க, எடுத்துகிட்டு போங்க. வண்டி தெளிவாக இருக்கும். மாடல் இருபத்தி ரெண்டு, நல்லா ஒரு மல்டி பர்பஸுக்கு இந்த எக்ஸல் வந்து உங்களுக்கு ஹெவி டியூட்டி கிடைக்கும் கண்டிப்பாக. எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி அஞ்சு வண்டியுமே நான் ஒரு இருபத்தி ரெண்டு எக்ஸலு இந்த வண்டிக்கு நான் முப்பத்தி ஆறு ரூபா கேட்டிருக்கிறேன். அது பாருங்கள், பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபா கேட்டேன், பதினெட்டு ரூபாய் கொடுக்குறேன்ட்டேன். அந்தாண்ட நிற்கிற ப ஹெவி டியூட்டி பதினாலு. வீகோ பாருங்கள், முப்பத்தி நாலு ரூபா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. ஜூபிட்டர் முப்பத்தி எட்டு ரூபா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. ஜெட்டெக்ஸு அஞ்சு வண்டியுமே தரமான வண்டி. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நண்பர்களே, டக்கு டக்குன்னு புக் பண்ணுவாங்க. வெளியூரில் இருக்கிற நண்பர்கள் உங்களுக்காக புக்கிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஸ்கூல் சீசன் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக வெளியூரில் எங்கே இருந்தாலும். அதே மாதிரி லோக்கலில் இருக்கிற நண்பர்களுக்கு அது கிடையாது. உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு நேரில் வாங்க. வெளியூர் நண்பர்களுக்கு நம்ம அனுப்புகிறது வந்து டெலிவரி ஃப்ரீ. நம்ம லோக்கல் நண்பர்களுக்கு ஒரு அது நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு அது செஞ்சு கொடுத்துறேன். உங்களுக்கு கிஃப்ட்டு இருக்குது நண்பர்களே, பண்ணித்தரேன் நல்லபடியாக. சீசன் வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் உண்டு. எப்போவுமே நம்ம ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக உங்களுக்காக வண்டி பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறதுனால தான் இவ்வளோ லேட்டு. அதனால தான் கொஞ்சம் லேட் பண்ணி போடுறோம். ஒரு அஞ்சு வண்டி இருக்குது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் போஸ்ட் நண்பர்களே, நீங்கள் போஸ்ட் போகிற டேட்டு பார்த்தீங்கன்னா பதினேழு. உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் பார்த்துருக்கிற அஞ்சு வண்டியுமே சேல்ஸுக்கு இருக்குது. மூணு ரெண்டு ஹெவி டியூட்டி எக்ஸல், ஒரு இருபத்தி ரெண்டு செல்ஃப் வண்டி, ரெண்டு ஸ்கூட்டி, எல்லாமே லோ பட்ஜெட்டில் தரமாக இருக்குது. இதுக்கு மேற்கொண்டு வண்டி அடுத்தடுத்து வரும். நாளைக்கு சண்டே, இன்றைக்கி பதினேழு, நாளைக்கு பதினெட்டு. வெளியிலேருந்து வந்தீங்கன்னா சொல்லுங்கள், புக் பண்ணணுன்னா பண்ணி அனுப்பிச்சி வச்சிடலாம். ஜிபேவில் அமௌண்ட் போட்டுடணும். உங்களுக்கு எம்எஸ்எஸ்ல தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். சிறப்பாக இருக்கும் நம்ம சேவை. எப்போவுமே நம்பி வாங்கணுன்னா ஆர்வி ஆட்டோக்குன்னு சொன்னீங்கன்னா பழைய வண்டி நீங்கள் பயப்படாத வாங்கலாம். வாங்க நண்பர்களே, உங்களுடைய அன்பு சொந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்ட். இதுக்கு முன்னாடி நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆல் வேல்முருகன்.